இன்றைய இந்த காணொளியில வந்து நாங்கள் இரண்டு முக்கியமான விடயங்களை பத்தி பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்மை காலங்களாக தமிழர் பகுதியில மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இலங்கையிலையுமே அதிகளவு ஒரு பாவனையாக இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் இந்த போதைப் பொருள் என்பது. இந்த போதைப் பொருள் பாவனையினால அதிகமாக பாதிக்கப்பட்டதும் பாத்தீங்கன்னு சொல்ல சொன்னால் இளையோர்கள் தான். அந்த மாதிரியாக இருக்கின்ற பொழுது வெறுமனே ஆண்கள் என்று மட்டுமல்லாமல் பெண்களையும் கூட பாதித்த ஒரு விடயமாக இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கின்ற பொழுது இது எங்கிருந்து வருகின்றது, இது எங்கிருந்து இவர்களுக்கு விநியோகிக்கப்படுகின்றது என்று சொல்லி நிறைய கேள்விகள் வந்து எல்லாரிடமுமே இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு தவறை முற்றுமுழுதாகவுமே தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக அதனுடைய அடித்தளத்துல இருந்தே அதனை வந்து நாங்கள் தடுத்தால் மட்டுமே அதனை முற்றுமுழுதாக தடுக்க முடியும். இல்லை என்றால் அது மீண்டும் மீண்டுமாக நடந்த வண்ணமாகவே தான் இருக்கும். அந்த மாதிரியாக தற்பொழுது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது எங்கிருந்து தான் இவர்களுக்கு வழங்கப்படுகின்றது என்கின்ற ஒரு கேள்விக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக என்று கூட சொல்லலாம், அல்லாட்டி இதுதான் தொடக்கம் என்று கூட சொல்லலாம். யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு பகுதியை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இன்னும் ஆழமாக சொல்ல வேண்டும் என்றால் ஐஸ் எனப்படுகின்ற ஒரு போதைப் பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு இடத்தினைத்தான் போலீசார் வந்து முற்றுகையிட்டு தற்பொழுது கைப்பற்றி இருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த ஒரு விடயத்தை கேள்விப்பட்டதும் அது தமிழர் பகுதியிலே இப்படியான ஒரு விடயமா என்கின்ற மாதிரியாகத்தான் எண்ண தோன்றுகின்றது. அந்த வகையிலே இந்த விடயம், அதாவது இந்த உற்பத்தி செய்யப்பட்ட இடம் எங்கிருக்கின்றது, இந்த கைது நடவடிக்கை எப்போது நடைபெற்றிருக்கின்றது என்கின்ற அனைத்து விவரங்களையுமே நாங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். அதனையும் விட இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விடயங்கள், இந்த போதைப்பொருள் கலாச்சாரம் என்பதெல்லாத்தையுமே தாண்டி கூடுதலாக இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய எதிர்காலத்தை கருதி நல்ல வழியிலே செல்ல வேண்டும் என்பதற்காகவும், தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளுக்காக, தங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக வெளிநாடுகளுக்கு சென்று தங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்ற வேண்டும் என்று சொல்லி ஆர்வப்படுவார்கள். அப்படியாக செல்கின்ற பொழுது அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வழிதான் இந்த ஸ்டூடெண்ட் விசா என்பது. மாணவர்களுக்கான விசாவை பயன்படுத்தி அவர்கள் வந்து அங்கு சென்று கல்வியை தொடர்வார்கள். ஆனால் அப்படி அவர்கள் செல்லக்கூடிய ஒரு இடம்தான் பிரித்தானியாவும் கூட. எல்லா நாடுகளும் இருந்தாலும் பிரித்தானியாவுக்கும் கூட அதிகமானவர்கள் வந்து இந்த மாணவர் விசாவினூடாக சென்று கல்வியை தொடர்வார்கள். ஆனால் இப்படி அவர்கள் செல்லக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கை வந்து சடுதியாக இந்த ஆண்டு குறைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதற்கான காரணம் என்ன, ஏன் சடுதியாக பிரித்தானியாவில் மட்டும் இவ்வாறாக குறைவடைந்தது என்கின்ற விவரங்களையும் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இதுல முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தது போல யாழ்ப்பாணத்துல வந்து இந்த ஒரு இடம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு இடம். இது வந்து எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட இணுவில் பகுதியில தான் இந்த ஒரு நிலையம் முற்றுகையிடப்பட்டிருக்கின்றது. அது நிலையம் என்று சொல்ல முடியாத ஒரு வீடு ஒன்றை அவர்கள் வந்து இவ்வாறாக பயன்படுத்தி வந்து கொண்டிருந்திருக்கின்றார்கள். இதன் போது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட அனைத்து பொருட்களுமே அங்கு கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா போலீசார் அந்த பொருட்களையும் கைப்பற்றி அந்த வீட்டினையுமே சீல் வைத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது ஒருவேளை அந்த வீட்டை மட்டும் அவர்கள் கைப்பற்றியிருக்கின்றார்களா இல்லாட்டி அங்கிருந்தவர்களையும் கைது செய்து விட்டார்களா என்று கேட்டீங்கன்னா, வழக்கம் போலவே அவர்கள் வருகின்ற செய்தி அறிந்தோ அல்லாட்டி ஏதாவது ஒரு தருணத்தினூடாகவோ பிரதான சந்தேக நபர் வந்து தப்பி சென்று விட்டார். மாறாக அங்கு வேலை செய்த இரண்டு நபர்களை வந்து கைது செய்து தற்பொழுது போலீசார் தங்களுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கின்றார்கள். இந்த ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ் மாவட்ட போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் தான் நேற்றைய தினம் இந்த கைது நடவடிக்கை நடைபெற்றிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு விடயம் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம், இந்த உற்பத்திகளை செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக ரசாயனங்களையும் அல்லாட்டி இது போன்ற விடயங்களை வந்து கையாளக்கூடிய ஒரு அறிவு மிக்க அல்லாட்டி ஒரு படித்தவரால் மட்டுமே இது முடியும். ஆகவே இதற்கு உடந்தையாக இருப்பது அல்லாட்டி இதற்கான வேலைகளை செய்வது யாராக இருக்கக்கூடும் என்கின்ற ஒரு கண்ணோட்டம் தான் என்கின்ற ஒரு கேள்விதான் இப்பொழுது பெரும்பாலும் எல்லாராலுமே கேட்கப்படுகின்றது. யார் அந்த நபர், யார் இதற்கு உதவுவது, யார் இதற்கு உடந்தையாக இருப்பது என்கின்றது வந்து விரைவிலேயே போலீசாரினுடைய விசாரணைகளின் ஊடாக தெரிய வரும். அதுக்கு தமிழர் பகுதியில யாழ்ப்பாணத்துல இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கிறது. நிச்சயமாக தமிழர் பகுதியில எல்லா தமிழ் மக்கள் மத்தியிலையுமே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஒரு பக்கம் வந்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலையொட்டி கஞ்சிகள் காய்ச்சி அதற்காக வழங்கப்பட்டு கொண்டு வருகின்ற வேளையில இப்படியான ஒரு இடம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு அதை கைது செய்திருப்பது என்பது வந்து நிச்சயமாக ஒரு முரணான விடயமாக இருக்கிறது. அதற்கும் இதற்கும் முரணான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே இப்படியான நடவடிக்கைகள் தமிழர் பகுதியில் நடப்பது என்பது நிச்சயமான ஒரு ஒரு என்ன சொல்வது, ஒரு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா கொழும்புல இருந்து ரசாயன பகுப்பாய்வாளர்களை வரவழைத்து பகுப்பாய்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இனி வருகின்ற விசாரணைகளினூடாக அந்த தற்பொழுது கைது செய்யப்பட்ட அந்த இரண்டு நபர்களிடமும் இனி விசாரணைகளினூடாக பிரதான சந்தேக நபர் யார் என்பதும் இதற்கு பின்னால் இருப்பது யார் என்பதும் புலப்பட வேண்டும். அப்படி புலப்படுவதன் ஊடாகத்தான் இந்த மாதிரியான தவறுகளை வந்து அடியிலிருந்தே நாங்கள் நிறுத்தக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இன்றைய காலத்துல நிறைய இளைஞர்களினுடைய வாழ்க்கை இந்த போதைப் பொருள் என்கின்ற ஒரு விடயத்தினால சீரழிந்து கொண்டிருக்கின்றது என்று கூட சொல்லலாம். ஆகவே நிச்சயமாக இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் என்றது எங்களினுடைய தலைமுறையினரையே மாற்றி அமைத்துவிடும். ஆகவே தொடர்பாக அனைவருமே விழிப்புடன் இருந்து கொள்ளுங்கள். சரி, இந்த ஒரு விடயத்தை தவிர மற்றைய விடயம் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த பிரித்தானியாவுக்கு செல்லக்கூடிய மாணவர்களினுடைய எண்ணிக்கை சடுதியாக குறைவடைந்திருக்கின்றது என்று சொல்லி உங்கள் அனைவருக்குமே தெரியும். இந்த ஒரு மாணவர் விசா என்பது வந்து நிறைய மாணவர்கள் 20 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அல்லாட்டி உயர்தரம் முடித்தவுடனேயே நிறைய பேர் வந்து இந்த ஒரு விசாவை பயன்படுத்தி சென்று விடுவார்கள். இப்படி செல்கின்ற பொழுது canada, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து அல்லாட்டி இந்த பிரித்தானியா என்று சொல்லி நிறைய நாடுகளை தேர்ந்தெடுத்து செல்வார்கள். ஆனால் அண்மை காலங்களாக இந்த விசா கட்டுப்பாடுகள் காரணமாக செல்லக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கை சடுதியாக குறைந்திருக்கின்றே சொல்லலாம். அதிலேயும் குறிப்பாக பிரித்தானியாவுக்கு செல்லக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கை சடுதியாக குறைந்திருக்கின்றது. அங்கிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கத்தைய ஊடக அறிக்கைகளின்படி சென்ற ஆண்டுடன் ஒப்பிடுகின்ற பொழுது 27% வந்து குறைவடைந்திருக்கின்றது செல்லக்கூடிய சர்வதேச மாணவர்களினுடைய எண்ணிக்கை. இதனால என்ன பாதிப்பு, ஏதாவது பாதிப்பு இருக்கின்றதா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமாக இதனால பாதிப்பு இருக்கின்றது என்று சொல்லி பல்கலைக்கழகங்கள் மற்றும் தொழில்துறை தலைவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். என்ன பாதிப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் வந்து சொல்லுவது என்ன அப்படின்னா, இங்கிருந்து சர்வதேச மாணவர்கள் சடுதியாக வருவதை குறைத்தபடியினால அங்கிருக்கக்கூடிய சில தொழில்துறைகள்ல வந்து திறமையானவர்கள், இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் நுண்கலை துறைகள்ல வந்து திறமையானவர்கள் அங்கு வந்து வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் குறைவடையும். இதன் நிமித்தமாக பொருளாதார ரீதியான ஒரு பின்னடைவும் நாட்டுக்கு ஏற்படும் என்கின்ற மாதிரியாக அவர்கள் தங்களுடைய கருத்தினை தெரிவித்திருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது இதற்கான காரணம் என்ன, எதற்காக பிரித்தானியாவுக்குள் இந்த சர்வதேச மாணவராக செல்லக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கை குறைவடைந்திருக்கிறது? சட்டவிரோதமாக சென்றால் தானே அதற்கான பிரதிபலன்கள் இல்லாட்டி அதற்கான ஒரு நடைமுறைகள் இருக்கின்றது. சட்டவிரோதமாக சென்றால் நாடு கடத்தி விடுவார்கள் என்கின்ற ஒரு பயம் இருக்கும். ஆனால் இவர்கள் சட்ட ரீதியாகத்தானே செல்கின்றார்கள், இதிலே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு யோசனை தோறலாம். ஆனால் அண்மையில தான் உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும், இந்த மாணவர் விசாவில் செல்கின்ற பொழுது நிறைய பேர் செய்கின்ற ஒரு விடயம், தங்களுடைய துணையையும் கூட்டிக் கொண்டு செல்வார்கள். குறிப்பாக மனைவி கணவனையோ கணவன் மனைவியையோ வந்து சட்ட ரீதியாக கொண்டு செல்ல முடியும். டிபெண்டன்ட் விசா மூலமாக அழைத்து செல்வார்கள். இதனூடாக மாணவர் விசா கிடைத்தவர் சென்று அங்கு கல்வி பயில்வார். மற்றவருக்கு வந்து ஒர்க்கிங் விசா கிடைப்பதனூடாக அவர் வந்து அங்கு வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது அதனை வந்து பிரித்தானிய அரசாங்கம் நிறுத்தி இருந்தது. அதாவது மாணவர் விசாவில் நீங்கள் இனிமேல் உங்களுடைய துணைவரை அழைத்து வர முடியாது என்கின்ற மாதிரியாக கட்டுப்பாட்டுகளை விதித்திருந்தது. அதனை பின்பற்றி தற்பொழுது canada விலையும் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் மாஸ்டர்ஸ் இல்லாட்டி PhD அந்த மாதிரியான படிப்புகள் படிக்கின்றீர்கள், இல்லாட்டி நீங்கள் மருத்துவம் படிக்க போகின்றீர்கள், சட்டம் படிக்க போகின்றீர்கள் என்றால் மட்டுமே நீங்கள் வந்து உங்களுடைய துணையை அழைத்து செல்ல முடியும். அதற்கு முன்னதாக நீங்கள் டிப்ளோமா டிகிரி செய்வதற்கு வந்து நீங்கள் உங்களுடைய துணையை வந்து அழைத்து செல்ல முடியாது. இப்படியான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இப்பொழுது அந்த கட்டுப்பாட்டுடனேயே நிறைய மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைவடைந்து விட்டது. இதனையும் விட இன்னும் பெரிய ஒரு சந்தேகம் மாணவர்களுக்கு இருக்கின்றது. என்ன அப்படின்னா, ஒருவேளை அங்கு வந்ததன் பின்னராக இந்த அவர்களுடைய கல்வியை முடித்து 3 ஆண்டுகள் வேலை செய்யலாம் என்கின்ற இந்த ஒரு நடைமுறை ரத்து செய்யப்படலாம் அல்லட்டி குறைக்கப்படலாம் என்கின்ற சந்தேகத்திலேயே அவர்கள் வந்து தற்பொழுது பிரித்தானியாவிற்குள் வருகின்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைவடைந்திருக்கின்றதாக பல்கலைக்கழகங்கள் மற்றும் தொழில்துறை தலைவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தற்பொழுது அந்த நடைமுறைகளை, இந்த கட்டுப்பாடுகளை சற்றே நிவர்த்தி செய்து சர்வதேச மாணவர்கள் அங்கு வருவதற்கான சிறப்பு ஏற்பாடுகளைத்தான் செய்யும்படியாக குறிப்பிட்ட அமைப்புகள் வந்து அரசாங்கத்திடம் வேண்டுகோள் ஒன்றை முன்வைத்திருக்கின்றார்கள். பார்க்கலாம் என்ன மாதிரியாக இது செல்லப்போகின்றது என்று சொல்லி இதனை மும்முரமாக அவர்கள் இன்னமும் கட்டுப்பாடுகளை விதிக்கப் போகின்றார்களா, இல்லை சர்வதேச மாணவர்கள் வரலாம், அது சட்ட ரீதியாகத்தானே வருகின்றார்கள் என்று சொல்லி அவர்களுக்கான ஏற்பாடுகளை, அவர்களுக்கான சிறப்பு சலுகைகளை வழங்கப் போகின்றார்களா? ஏனென்றால் சட்டவிரோதமான வருபவர்களுக்கு முற்றுமுழுதாக நிராகரிப்புகளையும் எதிர்ப்புகளையும் தெரிவிக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்துல வந்து சட்ட ரீதியாக செல்பவர்களுக்கு எவ்வாறான சலுகைகளை வழங்கப் போகின்றது என்பதை வந்து இனி பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதிலே குறிப்பாக மாணவர் விசாவுக்கு என்ன நடக்கப் போகின்றது என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.